மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கல்யாண பத்திரிக்கையில் வந்து அரவிந்தோட பேரை அடிச்சுட்டு மாறன் வந்து வீராகிட்டேயே வந்து உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம், அதை வந்து யாராலும் மாற்ற முடியாதுன்னு செம மாஸ் காட்டிட்டாப்புலன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கண்மணி அந்த பத்திரிகையை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து கேன்டீன் கான்ட்ராக்ட் அவங்கக்கிட்ட வீட்டுக்கு போயிட்டு காசு அட்வான்ஸ் கொடுக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக Veera Maaran ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, கவலைப்படாதீங்க தம்பி, உங்கள் கல்யாணத்தில் சாப்பாடு மாதிரி வேறு எந்த கல்யாணத்துலேயும் சாப்பாடு போடாத அளவுக்கு அசத்திடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து சொல்கிறாங்க, எங்கள் கல்யாணம் கிடையாது, என்னோட கல்யாணம், முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கங்க அப்படின்னோடனே, சரி என்ன தம்பி சொல்கிறாங்க, அவங்க எப்போவுமே அப்படி தான், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் கல்யாணத்தில் என்னென்ன இது தேவைப்படுது, ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து சேர்க்கணுன்னா சொல்லுங்கள், சேர்த்துடலாம் அப்படின்னோடனே வீரா மறுபடியும் சொல்ல வராங்க. டக்குன்னு வந்து நிப்பாட்டுங்க, ஆனால் உங்களுக்காக அட்வான்ஸ் கொண்டு வரலான்ட்டு நிப்பாட்டுறேன்ட்டு காசை எடுக்கிறாங்க. காசை எடுத்து கொடுக்குறப்ப கரெக்டாக கீழே வந்து தாலி விழுந்துருது. தாலியை பார்த்தோன்னா வீராவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, இவங்க பேக்கெட்டில் வந்து தாலியோடு சுற்றிட்டு இருக்கான், ஏதோ ஒன்று பிளான் பண்ணி வச்சுருக்கான் போல் அப்படின்னோடனே, என்ன தம்பி இது அப்படின்னா, அது இருக்கட்டும்ண்ணா, நீங்கள் பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில அழைச்சிட்டு வந்துடுறாங்க. மாறன் வந்து கேஷுவலாக நடந்து வந்துட்டு இருக்காப்புல. இதை பற்றி எதுவுமே பெருசாக அலட்டிக்காமல், மாறா நில்லு, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை, பேக்கெட்டில் என்ன வச்சுருக்க அப்படின்னா, அதுவா, அதான் நீ தான் பார்த்த இல்லை, அப்புறம் என்ன அப்படின்னோடனே, இல்லை எனக்கு வந்து நீ ஏதோ ஒன்று பண்ண போகிறேன்னு மட்டும் தப்பாக புரியுது, முதல்ல புரிஞ்சுக்க என்ன விஷயம் அப்படின்னோடனே, அதான் சொன்னேன்ல தாலி தான், அதான் நீயும் தானே பார்த்த, அப்புறம் என்ன அப்படின்னோடனே, ஆமாம் எதுக்காக நீ தாலியோட கையில் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, அதுவா வேறு ஒன்றும் இல்லை, நான் லவ் பண்ணுற பொண்ணுக்கு தாலி கட்டணும்ல அதுக்காக தான் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாப்புல. சொன்னோன்னு வந்து, என்ன உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து நிச்சயம் ஆயிடுச்சு, நான் ஆல்ரெடி அரவிந்தோட பாதி பொண்டாட்டி ஆகிட்டேன், நீ என்னடான்னா இப்படி வந்து சுற்றிட்டு இருக்க, மாறா உன் அப்பா அம்மா வந்து உன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, என் மனசில் எந்த ஆசையும் கிடையாது, நீ வந்து கடைசி நேரத்தில் மாறா நான் சொன்னால் கேளு புரிஞ்சுக்க, நீ மனசுக்கு வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன், இப்படி பண்ணாத அப்படின்னோடனே, எனக்கெல்லாம் வந்து தெரியும், இங்கே பாரு வெறும் பத்து நாளுக்கு முன்னாடி அவனை பார்த்துட்டு நீ என்னடான்னா பாதி பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி பார்த்தா நான் வந்து உன்னை எத் இன்னைக்கு எத்தனாவது நாள் லவ் பண்ண ஆரம்பித்தேன்னு உனக்கு தெரியுமா? ஏன்னா உனக்கு தெரியாது, நான் உன்கிட்ட லவ்வை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் நூறு இல்லை ஆயிரம் முறை யோசிச்சிருக்கேன். என்னை விட்டுட்டு நீ அவனை போய் வந்து கல்யாணம் பண்ணலான்னு நீ நினைக்கிற பற்றியா, நீ எடுத்த முடிவு வந்து நானாக எதுவும் செஞ்சாதானே தப்பு, கல்யாணத்தை நிறுத்தினா நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீயே வந்து இந்த கல்யாணம் வேண்டாம் எனக்கு மாறந்தான் வேணும் அப்படின்னு நீ சொல்லுவ, ஓடி வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படி மாறா அப்படின்னு நீ கேட்ப பாரு, அதுக்கு அப்போ அந்த சமயத்தில் தாலிக்காக தேடிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்பயே தாலி வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னோடனே, நீலாம் திருந்தவே மாட்டேன் அப்படின்னோடனே, எனக்கு நான் என்ன தப்பு பண்ண திருந்ததுக்கு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க.
வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் காலையில் வந்து பத்திரிக்கை வருது. பத்திரிக்கை வந்தோடனே வந்து அதை ராமச்சந்திரன் கிட்ட காமிச்சு பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணிவிட்டு வீராவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் வந்து முதல்ல இந்த பத்திரிக்கையை வா வாங்கிக்கங்க அப்படின்னா. நான் எதுக்குமா அப்படின்னோடனே, அண்ணா இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கும் சரி எங்கள் குடும்பத்துக்கும் வந்து கண்மணி வந்து பேசுகிறாங்க, எல்லாமே நீங்கள் தான், நீங்கள் இல்லைன்னா நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் வீரா வந்து உடனே வந்து வள்ளியும் சேர்த்து நின்று வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வீரா வந்து நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதை வந்து மாறன் வந்து ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாப்பிள்ளை வீட்டில் வந்து வராங்க. மாமனார் வராப்புல. வந்தோடனே வந்து அவங்க ஒய்ஃபும் வராங்க. வந்துட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏடா பத்திரிக்கை வந்துருச்சா, நாங்களே கொடுக்கணும்னு நினச்சோம், நீங்களே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், பரவாயில்ல இதனால என்ன சம்மந்தி, யாரோ ஒருத்தர் இப்போ பத்திரிக்கை ரொம்ப சிம்பிளாக இருக்குது, வீரா அப்படி அவளுக்கு சிம்பிளாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு, என் மருமக எப்போவுமே சிம்பிள் சிட்டி இருந்தால் தான் எனக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக கல்யாணத்துக்கு செலவு இழுத்து விட்றதுக்காக வந்திருக்காப்புல. சம்மந்தி மெகந்தி ஃபங்க்ஷன் இருக்குது நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வச்சிடலாமா அப்படின்னோடனே, என்ன அதெல்லாம் வந்து நம்ம பண்ணுறது இல்லையே வழக்கம் அப்படின்னோடனே, என்ன அதெல்லாம் வந்து ஒரு விஷயமா என்ன, அதெல்லாம் நம்ம பழகிக்க வேண்டியதான், நம்ம சந்தோஷத்துக்காக ம பண்ணுறது வந்து எதையுமே தடுக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே வீரா வந்து கண்மணி கிட்ட சொல்கிறான், என்ன இது அதெல்லாம் நிறைய செலவாகும் வேண்டாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் மாமா பார்த்துப்பாங்க நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் கிளம்பி வரேன், இல்லைன்னா நீங்கள் காசுக்காக யோசிச்சிங்கன்னா சொல்லுங்கள், நான் வேணால் வந்து காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் வேணான்னு ராமச்சந்திரன் சொல்லிடுறாப்புல. இப்போ ரெண்டு நாளில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னோடனே மாறனை கூப்பிட்டு வந்து வர சொல்லு, ஏதாவது ரெடி பண்ணுங்கள், இது அப்படி இல்லையா மூணு பேரும் சேர்ந்து வேலையை பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மா மாப்பிள்ளை வீட்டில் இருந்து வந்த உடனே பார்த்துட்டு மாறன் வந்து கோச்சிட்டு மாடிக்கு போயிடுறாப்புல. மாடிக்கு போனதுக்கப்புறம் வீரா வந்து கரெக்டாக வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து பத்திரிக்கை வந்து திரு மாறன் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை நான் கொடுக்குறது, நீ கண்டிப்பாக என் கல்யாணத்தில் நீ முன்னாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வ கஷ்டப்படுவேன்னு எனக்கு தெரியுது, பட் இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லைல்ல, நீ இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு மூஞ்சியை இப்படி தொங்க போட்டுட்டு சோகமாக வச்சுக்காத, எனக்கு பார்க்க கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்னா மாறன் வந்து சொல்கிறாப்புல, அதுக்காக தான் நான் நீ ஃபீல் பண்ணணுங்கிறதுக்காக தானே நான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு. என்ன சொன்னால் புரியல, என் காதில் விழுந்துச்சே அப்படின்னா, அதுவா நான் இப்படி வந்து சோகமாக இருந்தேன்னா அதை பார்த்தா உன் மனசு மாறாதா, அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்னோடனே, மாறா ஒன்று புரிஞ்சுக்க, நீ கடைசி நிமிஷம் வரைக்கும் இப்படியே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னு ஏன் அது நடக்கவே நடக்காது, நீ மனசு கஷ்டப்பட்டு ரொம்ப அழுவ, அதுக்காக தான் நான் இப்பயே சொல்கிறேன் இதெல்லாம் நடக்காது, முதல்ல புரிஞ்சுக்க மாறா, என் மேலே உனக்கு அன்பு இருக்கலாம், ஆனால் வந்து இப்படி வந்து நீ சொன்னதை வாங்கிக்க இந்த பத்திரிக்கை எனக்காக அப்படின்னோடனே மாறன் வந்து சரி இவ்வளோ தூரம் நீ ஆசைப்பட்டு கேட்குற, நான் என்ன வேணாம்னு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஓரமாக போயிட்டு கையில் ஒரு பேனாவை எடுக்கிறாப்புல. எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து அரவிந்தோட பேரை வந்து கச்ச கச்சன்னு அழைச்சிட்டு அதில் பக்கத்தில் மாறன்னு எழுதுறாங்க. வீரா இவன் என்ன பத்திரிக்கையில் என்ன பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு ஒன்றும் புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. டக்குன்னு மாறன் வந்து அந்த பத்திரிக்கையை வந்து எடுத்துகிட்டு வராங்க. என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்குறியா, இதுதான் நடக்க போகுது, இது வந்து நம்ம கல்யாண பத்திரிக்கை தான் பார்த்தியா அப்படின்னு வந்து காமிச்சோன்னா வந்து பேரை அடிச்சிட்டேன்னா வந்து நீ மாப்பிள்ளை ஆகிடுவியா அப்படின்னு வந்து வீரா சொன்னோன்னே, இங்கே பாரு இப்போதைக்கு பேரை தான் அடிச்சிருக்கேன், அதுக்கடுத்து நமக்கு ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்குங்கிறது விதி. நான் கடைசி நிமிஷம் வரைக்கும் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பை வந்து என்னோடய காதல் வந்து உனக்கு புரியும், புரிஞ்சிட்டு நீயே வந்து என்னை தேடி வருவ அப்படிங்கிறது என் மனசு நான் நம்புகிறேன். உன்னையெல்லாம் திருந்தவே முடியாது, நீ வந்து பட்டாதான் திருந்த போகிற அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. உன் அப்பா வந்து இல்லாமல் கோவப்பட்டுட்டு நீ வந்து நானும் இல்லாமல் நீ தனியாக கஷ்டப்படக்கூடாது கூடாதுன்னு நான் நினச்சேன் பார்த்தியா, என்னையே தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து கண்மணி ஓரமாக இருந்து பார்த்ததுக்கப்புறம் ரூம்குள்ளே வராங்க. வந்துட்டு பார்த்தா பத்திரிக்கையில் மாறன் பேரை வந்து பார்த்துட்டு தூக்கி வாரி போடுது அவங்களுக்கு. இவன் இன்னும் திருந்தவே இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கீழே வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படி ரெண்டு நாளில் ரெடி பண்ண முடியாது அப்படின்னு எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்கப்ப மாறனை கூப்பிடுன்னு ராமச்சந்திரன் கூப்பிட்டோன்னே கீழே வராங்க. வந்து என்ன மெகந்தி ஃபங்க்ஷன் தானே, ஆல்ரெடி பாதி வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நம்ம வீராக்கு நம்ம செய்யலைன்னா எப்படி, அதெல்லாம் சிறப்பாக செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கண்மணிக்கு ஃபோன் பண்ணி மாடர்ன் ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்கேன், அதை வந்து போட்டுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா மெகந்தி ஃபங்க்ஷனுக்கு வீரா வந்து முடியாதுன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக மாறன் வர்றதை பார்த்தோன்னா உடனே வந்து சரி அவர் மனசு வருத்தப்படல, அதுக்காக சரி போனால் போகுது வந்து நான் வந்து அந்த ட்ரெஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இதை வந்து கரெக்டாக வந்து வள்ளி நோட் பண்ணிடுறாங்க. இவ்வளோ நேரம் போட முடியாதுன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா மாடர்ன் ட்ரெஸ்ஸு, இப்போ வீரா வந்து மாறனை பார்த்த அடுத்த செகண்டே வந்து வந்து சம்மதம்னு சொல்கிறாளே, நிச்சயமாக அவன் மனசில் இருக்கான்னு வள்ளி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக.